بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சென்ற வாரம் எழுத்துக்கள் வெளிப்படக்கூடிய பிரதான இடங்கள், அதில் நாலு இடங்களை நாங்கள் சென்ற வாரம் பார்த்தோம். அதில் ஒரு இடம் வாய், தொண்டை, இந்த இரண்டிலும் திறந்த பகுதி அல் ஜவுஃப் என்று சொல்வார்கள். ஜவுஃப் என்று சொல்லும் பொழுது எமது வயிற்றுக்குள்ளே உள்ள பகுதிக்கும் ஜவுஃப் என்று சொல்வார்கள். ஆனால் தஜ்வீதுடைய உலமாக்களுடைய பரிபாசையில் ஜவுஃப் என்று சொல்லும் பொழுது வாய், அடுத்தது தொண்டையின் திறந்த பகுதி, அதிலிருந்து வெளியாகக்கூடிய மத்துடைய ஹர்ஃபுகளை சென்ற வாரம் பார்த்தோம். அதே போன்று அடுத்த பிரதான வெளியாகக்கூடிய இடம் தொண்டை, மூன்றாவது இடம் வாய், நான்காவது இடம் ஹைஷூம், அதாவது நாசு, மூக்கு, மூக்கத்தண்டுன்னு சொல்வாங்க. இந்த பிரதான இடங்களில் இருந்துதான் அனைத்து அரபு எழுத்துக்களும் வெளியாகக்கூடிய வகையில் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அரபு எழுத்துக்கள் மட்டுமல்ல, ஏனைய பாஷைகளுடைய எழுத்துக்களாக இருந்தாலும் இந்த இடங்களில் இருந்துதான் வெளியாகும். இந்த வகையில இன்றைக்கு வகுப்புல இன்ஷா அல்லாஹ் தொண்டையில் இருந்து வெளியாகக்கூடிய எழுத்துக்கள் இதை நாம பார்க்க இருக்கிறோம். இந்த நீளமாக இருக்கக்கூடிய இந்த பகுதி இது தொண்டையுடைய பகுதி. தொண்டையை பொறுத்த வரையில அதில் இருந்து மூன்று இடங்கள்ல இருந்து ஆறு எழுத்துக்கள் வெளியாகும். மூன்று இடங்கள்ல இருந்து ஆறு எழுத்துக்கள், சரியா? அதில் இங்க பாருங்க, முதல்ல இந்த அடிப்பகுதி இருக்குது. நாங்க மேலிருந்து பார்க்காம இங்கிருந்து பார்ப்போம், சரிதானே? இதுல இந்த இடம் அதான் மூணாவதாக இருக்குது, தொண்டையின் கடைசி பகுதி என்று குறிப்பிட்டிருக்கிறோம், சரிதான்? இது குரல் வலை பகுதி. குரல் வலைகள் இரண்டும் ஒன்றோடொன்று இணைவதால் ஹம்சா வெளியாகும். அதாவது நமக்கு தெரியும், அல்லாஹ் ஜல் ஜலாலுஹு அவனுடைய படைப்புகளை மிக அற்புதமாக படைச்சு வச்சிருக்கிறான்.
இந்த படைப்புகள்ல இந்த இதுல இந்த தொண்டை பகுதி எடுத்தால் அதுல உணவு குழாய், மூச்சு குழாய், சுவாச குழாய் இரண்டும் அங்கே போகுது. இதுல மூச்சுக்கு குழாய்க்கு மேலால உதடுகளை போல அல்லாஹ் ஒரு திரையை வச்சிருக்கிறார். அந்த திரை இரண்டும் மூடும் திறக்கும் பொழுதுதான் இந்த சத்தம் வெளியாகும். அதுக்கு மேலால லிசானுல் மிஸ்மார் என்று சொல்லி ஒரு சின்ன ஒரு சதை ஒன்று அல்லாஹ் வச்சிருக்கிறான். அதன் மூலம் என்ன நடக்குது? உணவுகள் உட்கொள்ளும் பொழுது இரண்டு குழாய்களும் திறந்திருந்தால் சுவாச குழாய்க்கு உள்ளே உணவு போகா போகாத விதத்தில் மூச்சு குழாயை மறைக்கக்கூடிய விதத்தில் அல்லாஹ் இப்படியே மூடி உணவுகள் உணவு குழாய்க்குள்ளே போகக்கூடிய முறையில் அல்லாஹ் படைச்சு வச்சிருக்கிறான். இந்த சுவாச குழாய்க்கு மேலால் உள்ள அந்த திரை, உதடுகளை போல உள்ள அல் வத்தரை அசௌத்தியன் என்று சொல்வார்கள். இந்த திரைகள் மூடும் திறக்கும் பொழுதுதான் அந்த சத்தம் வெளியாகும். இந்த வகையில நாங்க பார்க்கிறோம், முதல் எழுத்து அல் ஹம்சா. ஹம்சா, இந்த ஹம்சா ஒரு எழுத்தை பொறுத்தவரையில் நாங்க இன்ஷா அல்லாஹ் பயிற்சி எடுக்கும் பொழுது ஒரு எழுத்தை எத்தனை விதையில விதத்துல மொழிவோமோ அத்தனை விதத்திலும் நாங்க என்ன செய்யணும், பயிற்சி எடுக்கணும். உதாரணமாக உதாரணமாக ஒரு த ஒரு தமிழ் எழுத்து எடுத்துக்கோ எழுத்து எடுங்களேன். ஒரு தமிழ் எழுத்து எடுத்தா உதாரணமா சாணா, ஆ இது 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 இப்படி வந்தா சே, இது வந்தா சே, அதே போல இப்படி வந்துச்சுன்னா சோ, இப்படி வந்துச்சுன்னா சோ, இந்த மாதிரி தானே. ஒரு எழுத்து எடுத்தா பல விதத்துல மாறதை போல நாங்க ஒரு அரபு எழுத்து எடுத்தா பல விதத்துல அதை உச்சரிக்கிறதை நாங்க பயிற்சி எடுப்போம். சரிதானே? உதாரணம் இப்ப ஹம்சா, இது எத்தனை விதத்துல வரலாம்? ஒன்று இதுக்கு என்ன வரலாம்? சுக்கூன் வரலாம். அடுத்ததாக ஃபத்ஹா வரலாம், அல்லது கஸ்ரா, அல்லது லம்மா. அதே போல சத்து வந்து ஃபத்ஹா, சத்து வந்து லம்மா, சத்து வந்து கஸ்ரா. சரிதானே? அப்ப ஏழு விதத்துல எங்களுக்கு பயிற்சி இருக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. சரிதானே? சரி, இப்ப இந்த ஹம்சா பொறுத்தவரையில நாங்க சொன்னோம், இரண்டு அந்த குரல் வலைகள் ஒன்றோடொன்று இணையும் பொழுது சுக்கூன் பெற்ற ஹம்சா வெளியாகும். உதாரணமா பாருங்க, என்ன? ய குலூன, ய ய அ அண்ட் அந்த ரெண்டு குரல் வலைகளும் ஒன்றோடு ஒன்று மூறும் பொழுது சரியா ஹம்சாவுடைய சப்தம் வரும். ய ய குலூன. அப்ப இதுக்கு நாங்க பயிற்சி எடுக்கும் பொழுது அ சுக்கூன் பெற்ற அப்போ குரல் வலை ரெண்டும் அது இப்படி தான். அது திறக்கும் பொழுது அந்த குரல் வலைகள் ஒரு வி ஷேப்புக்கு திறக்கும். அந்த we shape அப்படியே மூடும் பொழுதுதான் ஹம்சால சத்தம் இருக்குது அ என்று. சரி, இது இந்த ஹம்சா அந்த குரல் வலைகள் திறக்கும் பொழுது அந்த ஹம்சாவுடைய மத்த சுக்கூன் இல்லாத மத்த ஹரக்கத்துக்கள் வெளியாகும். உதாரணமா எப்படி ஆ குரல் வலை என்ன செய்யுது? திறக்குது ஆ அண்டு. சரிதானே? உதாரணமாக அலிஃப் லாம் மீம் ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين الذين يؤمنون الذين يؤمنون இல்ல الذين يؤمنون யு யகுலூன. சரிதானே? அப்ப இந்த ஹம்சா அந்த இடத்தை நாங்க மூடுறதை கொண்டு வெளியாகும். இப்ப இதற்கு இன்ஷா அல்லாஹ் நாங்க ஒரு பயிற்சி எடுக்கணும். ஒவ்வொரு எழுத்துக்களையும் அவசரமாக படிச்சு முடிக்கிற நோக்கமே இல்லை. ஆனால் சரியாக ஒவ்வொருத்தரும் மொழிகிறத அடைஞ்சு கொள்றதுதான் நோக்கம். இந்த வகையில இன்ஷா அல்லாஹ் ஆஹ் இதுல சிலர் எங்களுக்கு பேர் தந்திக்கிறாங்க. அவங்க ஒருத்தர் இன்ஷா அல்லாஹ் அவங்கள பேர் தந்தவங்கள ஜின்னா எங்க நீங்க இவர் குர்ஆனை பார்த்து வருவார். மற்றவங்க இன்ஷா அல்லாஹ் இங்கே பார்த்துவாங்க. நீங்க உங்க இடத்துக்கு பாடமான சூறாக்கள்
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நீங்க ஓதக்கொள்ள முல்ல ஓதும். பாடமான சூறா தானே? சரி, முல்ல சத்தத்தை குறைச்சில்ல, ஸ்பீடை குறைச்சி.
بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك
அலம். இங்க பாருங்க, ஹம்சா வந்திருக்கு. ஹம்சாக்கு என்ன வந்திருக்குது? ஃபத்ஹா வந்திருக்கு. ஹம்சாவுக்கு நாம சொன்னோம், இந்த ஹம்சா எங்கிருந்து வெளியாகும்? தொண்டையுடைய கடைசி பகுதி அலம். இப்ப என்ன நடக்குது? மூடி இருக்கக்கூடிய அந்த குரல் வலைகள் திறக்குது. ஆ என்ன திறக்குது? இதுல வித்தியாசம் விளங்கும் ஐ ஒளியும் பொழுது. குரல் வலைகள் திறக்கும் பொழுது என்ன நடக்குது? இந்த ஃபத்ஹா ஹம்சா வந்திருக்கிற ஃபத்ஹா அது குரல் வலைகள் திறக்கும் பொழுது வெளியாகும். சரிதானே? வித்தி வித்தியாசம் இன்ஷா அல்லாஹ் மற்ற ஹர்ஃபுகளை நாங்க போகும் பொழுது, உதாரணமாக ய அலமு ய அதை எங்கே இது வெளியாகிறத பார்க்க கூட இந்த ரெண்டுடையும் வித்தியாசம் எங்களுக்கு விளங்கும். சரி, போதுங்க.
ووضع عنك
ووضعنا
ووضع عنها ووضع عنها sorry ووضع عنها عنها وزرك.
ووضعنا பிரச்சனை இல்லை. நாங்க படிக்கிறதுக்கு வெக்கப்படணும், அப்படித்தானே? வெக்கப்படணுமே, வெக்கப்படவே கூடாது. வெக்கப்பட்டோம் படிக்க மாட்டோம்.
ووضع عنها وزرك.
நீங்க இப்போ இங்க பாருங்க, வவதஅனா. இப்ப இவர் என்ன ஹர்ஃப் வந்திருக்குது? எங்கட பாடத்தில் உள்ள என்ன ஹர்ஃப் வந்திருக்குது? வவதஅனான கொள்ள வவதஅனான்னு சொல்லும் பொழுது இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் மஹ்ரஜ பார்த்தோம் நாங்க, தொண்டையும் கடைசி பகுதியில ஹம்சா இருக்குது, அப்படித்தானே? இந்த ஹம்சாவை பார்த்தோம். சரி, இப்ப வவதஅனான்னு பொழுது ரெண்டாவது பகுதியில் உள்ள ஐன் வருது. ஐன் எங்கே வெளியாகுதுன்னு சொன்னால் தொண்டையுடைய நடுப்பகுதி. நான் சொன்ன பாருங்க, நடுப்பகுதியில பாருங்க, இப்படி ஒரு சின்ன ஒரு நாக்கு போல ஒரு சின்ன ஒரு இது ஒன்று இருக்குது. சரி, இது என்ன செய்யும்? இந்த மவுஸை பார்த்துட்டு மவுஸ் விளங்குதா? இது நாங்க உணவு உட்கொள்ளும் பொழுது இப்படியே வந்து இது மூடிக்கொள்ளும். இந்த மூடி அப்படி மூடிக்கொண்ட பின்னால இந்த உணவு இங்கிருந்து வார இப்படி வார உணவு நேரா அப்படியே போகும். சரி, இப்ப இன்னைக்கு இந்த இது வந்து இதுல டச் ஆகக்கொள்ள அ ஆ அ பாருங்க, இது வந்து டச் ஆகும். மீன் பாருங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த ஐன் இந்த நாக்கு சின்ன நாக்கு போல உள்ளது, இது வந்து இந்த பின்பகுதியில தொண்டையில பின்பகுதியில டச் ஆகும். அதான் எழுதிக்கிற பாருங்க, தொண்டையின் பின்புறத்துடன் இணைந்து வெளியாகும். அந்த சின்ன நாக்கு போல உள்ளது தொண்டையில பின்பகுதியில வந்து அப்படி டச் ஆகும். ய ய ஆ உ ஐ அ அ அ உ அ ஐ. ஆ முடியும்.
யா சொல்லுங்க.
ய يعلم.
யா லம் எப்படி? யஅலமு யா லம் யா லம்.
يعلم. يا يا لم ي لم.
வெட்கப்படாம நீங்க சொல்லுங்க, வரும், அதுக்கு தான் வரும். பயிற்சி எடுக்கும்போது பாருங்க.
يا لم لم.
யா யா யா
يا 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 لم.
லமு. எங்களுக்கு இந்த காட்சிகள் என்னமோ பார்க்கறது இதாக இருந்தாலும் அல்லாஹ் சந்தோஷப்படக்கூடிய விஷயம். அவன்கிட்ட குர்ஆனை சரியா ஓதுறதுக்கு நாங்கள் என்ன செய்யறோம்? பயிற்சி எடுக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு பிரதிபலனோட நாங்கள் என்ன செய்வோம்? வெளியாகும். சரிதானே? பாருங்க, இந்த அயன் வந்து இந்த நாக்கு அந்த இது போல உள்ளதை ஏண்டி அளவு டச் பண்ணி எனக்கு ஏழுமன்னு சொன்னா நிச்சயமா உங்களுக்கு வேணும். ஒரே மாதிரி தான் நல்லா என்ன செஞ்சுக்கிறேன், எல்லாரும் படைச்சு வச்சுக்கிறேன். அதனால இங்க பாருங்க, இந்த ஐனை மொழியும் பொழுது இந்த ஐன் இந்த சின்ன இது வந்து இங்க படுற மாதிரி நாங்க என்ன செய்யணும்? ஏ லம் ஏ அதுக்கு மாத்தமா ஏ குழு ஏ ஏ குழு ஒண்ணு நடக்குது. பனியுள்ள ஹம்சா வருது இங்க. ஏ குழு யு மினூன் யு மினூன் ய லமு ய லமு என்ன கொள்ள இந்த இடத்தை நாங்க என்ன செய்யணும்? இதுல டச் பண்ணணும். சரி பாருங்க, போதுங்க.
ال
வவதஅனா வவதஅனா ஆ லா வவதஅனா.
ووضعنا. ووضعنا.
ஆ நீங்க என்ன செய்யணும்? இங்க எனக்கு உங்களுக்கு நிறைய தடைகள் இருக்குது, சரிங்களா? நான் சொல்லக்கொள்ள இதை நீங்க என்ன செய்யணும்? ரூம்ல போயிட்டு இன்ஷா அல்லாஹ் இந்த பயிற்சி எடுக்கணும். என்ன டைம் ஆயிட்டுங்கட, சரியா? மற்ற ஹர்ஃபால இன்ஷா அல்லாஹ் நாங்க ஒரு வகுப்புல பார்ப்போம். இதுல வீடியோவும் இருக்குது, எப்படி டச் ஆகும்ன்றதை காட்டி காட்டக்கூடிய வீடியோ. இந்த வீடியோ எங்களுக்கு செஞ்சு கொள்ள எனக்கு கிடைக்கல. இன்ஷா அல்லாஹ் வாரக்கிழமை சரி அந்த வீடியோ யார் சரி ஸ்பெஷலாக அது செய்கிறாக்கள் இருந்தாலும் எங்களுக்கு சப்போர்ட் ஒன்று தாங்க. வீடியோ கட் பண்ணி எடுக்கிற இதுகளுக்கு சிலவங்க கிடைச்சிக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். அப்போ இதில் சொல்லப்படக்கூடிய அந்த விதத்தில் நாங்கள் ட்ரை பண்ணுவோம்டா, அந்த விதத்தில் ட்ரை பண்ணுவோம்டா நிச்சயமாக நாங்கள் இது பண்ணுவோம். அதனால நான் ஒரு ஆசை வச்சிருந்தா வாரக்கிழமை பேர் பதிவு செஞ்சுக்கிறோம். நாங்கள் சொன்னா வராம இருந்துருவாங்களோ, வந்துருங்க கட்டாயம். ஜின்னா அவர், அடுத்த சர்ஜூன், அதே போல டாக்டர் தாவூத், ஹுமை, அடுத்தது எம் எஸ் ஹமீத், இன்னொருத்தர் போன கிழமை வந்து பதிவு செஞ்சார். அவரோட பேர் என்ன பேர்? ஆ அமீனா அமீன். இன்ஷா அல்லாஹ் முதல்ல நாங்கள் என்ன செய்வோம், உங்களோட குரல்களை பதிவு செய்வோம். ஒரு சூறாவை பார்த்து தான் பார்த்து சின்ன ஒரு சூறா, உங்களுக்கு லேசான ஒரு சூறாவை நாங்கள் பதிவு செய்வோம். பதிவு செஞ்சுட்டு எங்களோட பயிற்சிக்கு பின்னால நாங்கள் அந்த ரெக்கார்டை போட்டு பார்ப்போம். உங்களுக்கே நான் ஃபஸ்ட்டு விட்ட தவறு எதுண்டு நிச்சயமாக விளங்கும். அதனால் முடிந்த அளவு நாங்கள் வெட்கப்படாமல் இங்கே இல்லை, மெயினாக நீங்கள் ரூமில் போய் என்ன செய்யுங்க, இதை பார்த்து அவங்களுக்கு ட்ரை பண்ணலாம். அந்த வீடியோக்களை தந்தால் அவங்களுக்கு இன்னும் ட்ரை பண்ணலாம். நீங்கள் பயிற்சி எடுங்க, வரக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்களையும் அப்படி போய் முடியறதுக்கு முயற்சி செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக பெரிய ஒரு பிரதிபலனை படைச்ச நாயனுடைய கலாம அழகா ஓதுறதுக்குரிய வழிகளை இன்ஷா அல்லாஹ் அடைக்கலாம்.